டிசம்பர் முப்பது. புத்தாண்டு தீர்மானங்கள். கடவுளே தமது திருவுளப்படி நீங்கள் செயல்படுவதற்கான விருப்பத்தையும் ஆற்றலையும் தருகிறார். பிலிப்பியர் இரண்டு பதிமூன்று. புத்தாண்டு அல்லது பிறந்த நாள் அல்லது நினைவாண்டு தீர்மானங்களை தங்கள் வாழ்நாளில் எடுக்காதவர் எவருமே இல்லை. ஆனால் தோல்வி மேல் தோல்வி வரும்போது வருந்தி இவ்வித தீர்மானங்கள் எடுப்பதில் அர்த்தமே இல்லை என நாளாவட்டத்தில் முடிவு கட்டிவிடுகிறோம். இவ்வாண்டின் துவக்கத்தில் எடுத்த சில தீர்மானங்களை நினைத்து பார்த்தால் ஒருவேளை இவ்வித சோர்வுக்குள் நீங்கள் வந்திருக்கலாம். நல்ல தீர்மானங்களை எடுக்க கடவுளின் பிள்ளைகளுக்கு உண்டாகும் விருப்பமும் அதே வேளையில் நடைமுறைப்படுத்த ஆற்றலும் கடவுளாலேயே வருகின்றன. பிலிப்பியர் இரண்டு பதிமூன்று. இலக்கை வடிவாய் குறிவைக்கும் மனச்சிதறல்களை தவிர்க்கவும் தீர்மானங்கள் உதவுகின்றன. நமது தீர்மானங்கள் பலவற்றை கைக்கொள்ள முடியவில்லையே என வரும் ஏக்கமும் அதைத் தொடர்ந்து வரும் குற்ற உணர்வும் நாம் திரும்பவும் முயற்சிப்பதை தடை செய்கின்றன. ஆனால் கடவுளுடைய பிள்ளைகளுக்கு தோல்வி என்பது முடிவானதல்ல. நீதிமான் ஏழு தரம் விழுந்தாலும் திரும்பவும் எழுந்திருப்பான். சங்கீதம் முப்பத்தி ஏழு இருபத்தி மூன்று. இருப்பினும் இந்த காரியத்தில் கீழ்காணும் ஆலோசனைகள் தேவை என நான் நினைக்கிறேன். தீர்மானங்களில் பேராசை கூடாது. எடுத்துக்காட்டாக, நீங்கள் ஜெபிக்காதவராயிருந்தால் இனி தினமும் இரண்டு மணி நேரம் ஜெபிப்பேன் என தீர்மானித்து விடாதீர்கள். மாறாக பதினைந்து நிமிடம் என துவங்குங்கள். அதில் உறுதிப்பட்ட பின் படிப்படியாக கூட்டுங்கள். பெரிய காரியங்களின் துவக்கம் சிறியதே. சகரியா நான்கு பத்து. அவ்வாறே ஒரே வேளையில் நிறைய தீர்மானங்கள் எடுக்காதீர்கள். ஜனவரியில் பனிரெண்டு தீர்மானங்களை மொத்தமாய் எடுப்பதற்கு பதிலாக ஒவ்வொரு மாத துவக்கத்திலும் ஒன்றை எடுக்கலாம். கிறிஸ்தவ வாழ்வு என்பது நடத்தல், அது குதித்தல் அல்ல. அது படிக்கட்டு லிப்ட் அல்ல. கழுகுகள் உயர எழும்பும் என்பது உண்மைதான். எனினும் அதை எடுத்தவுடன் உச்சிக்கு செல்வதில்லை. உறுதிப்படுத்தக்கூடிய அளவுக்கே நீளப்படுத்த வேண்டும் என்பது முக்கிய தத்துவம். உங்கள் நெருங்கிய ஜெபத் தோழனுடன் அல்லது வாழ்க்கை துணையுடன் இந்த தீர்மானங்களை பகிர்ந்து கொள்ளலாம். இவ்வித பொறுப்பான மேற்பார்வை பெரும் பயனளிக்கும். ஆனால் தனிப்பட்ட தீர்மானங்களை பிறருக்கு சொல்ல வேண்டாம். தீர்மானங்கள் பொருத்தனைகள் அல்ல. உங்கள் இருதயத்தின் விருப்பங்களை கடவுளிடம் கூறிவிட்டு அவற்றின் நிறைவேறுதலுக்கு உதவ அவரை நம்பியிருங்கள். சங்கீதம் முப்பத்தி ஏழு ஐந்து. ஆண்டின் முடிவில் எந்த அளவு நீங்கள் நிறைவேற்றியிருக்கிறீர்கள் என கணித்து உங்களை நீங்களே பாராட்டிக் கொள்ள புத்தாடை ஒன்று வாங்கிக் கொள்ளுங்கள் அல்லது நல்ல விருந்து சாப்பிட்டு மகிழுங்கள். பிரசங்கி ஒன்பது ஏழு எட்டு, இரண்டு தீமோத்தேயு இரண்டு ஆறு.